ثلاثة لا يكلمهم الله ولا يزكيهم ولهم عذاب أليم شيخ زان, வயது முதிர்ந்து விபச்சாரம் செய்பவன். சுபஹானல்லாஹ். வயது முதிர்ந்திருக்கும், 60 வயதை தாண்டியவராக இருப்பார். 60 வயதை தாண்டி அவர் எந்த ஒரு தேவையும் மற்றவராக இருக்கின்ற பொழுது விபச்சாரத்தின்பால் தூண்டப்படக்கூடியவராக இருப்பார், விபச்சாரத்தின்பால் நெருங்கக்கூடியவராக இருப்பார். இவரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். இன்று பார்க்கின்றோமா இல்லையா? வயது முதிர்ந்ததும் யாரெல்லாம் அல்லாஹ்வோடு தொடர்பில்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுடைய நிலைப்பாடுகள் இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா லம் யஅதர் அல்லாஹு ரஜுலன் பலக 60 சனா, ஒரு மனிதன் 60 வயதை அடைந்து விட்டால் அல்லாஹ்விடம் காரணம் சொல்ல முடியாது. காரணம் சொல்ல முடியாதென்றால், யா அல்லாஹ் 60 வயதை நான் அடைந்தேன், எனக்கு சுகர் வந்து விட்டது, அதனால் என்னால் நின்று தொழ முடியாமல் உட்கார்ந்து நான் தொழுகின்றேன், என்னுடைய சுஜூதுகள் ஒழுங்காக செய்ய முடியாததுக்கு காரணம் 60 வயதை நான் அடைந்து விட்டேன், 60 வயதை தாண்டி விட்டால் முதுமை வந்து விட்டது, ஆகவே என்னால் இந்த இபாதத்தை செய்ய முடியாமல் போய்விட்டது. யா அல்லாஹ், ரமலானுடைய காலத்தை அடைந்தேன், என்னால் ரமலானுடைய நோன்பை நோக்க முடியாமல் போய்விட்டது, இன்ன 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 நோய்கள் எல்லாம் எனக்கு வந்தது என்று ஒரு மனிதன் லம் யஅதர் அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் காரணமே சொல்ல முடியாது. சுபஹானல்லாஹ். உறவுகளே, 60 வயதை கடக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பயந்தார்கள், அழுதார்கள். அந்த 60 வயதை தாண்டுகின்ற பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வோடு தொடர்புகளை வைத்துக் கொள்ளவில்லை என்றால் ஷேகுன் ஜானின், அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய வயது முதிர்ந்த ஒருவனாக மாறுவான். அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், அல்லாஹ்விடம் காரணமே சொல்ல முடியாது. நரகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மனிதனை வீசி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இரண்டாவது மலிகுன் கத்தாப், சமூகத்தில் பொறுப்பு வாய்ந்த ஒரு மனிதன் எப்பொழுது பார்த்தாலும் பொய்யே பேசிக் கொண்டிருப்பான். ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் பொய்தான் பேசுவான். அது அரசியல் சம்பந்தப்பட்டவராக இருக்கலாம், அல்லது சமூகத்தோடு நிர்வாக பொறுப்பில் இருப்பவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் பொறுப்புதாரியாக இருக்கின்ற பொழுது அவர் பொய் பேசுவாராக இருந்தால், ஒரு விடயத்தை செய்வதற்காக வேண்டி பொய்யே பேசிக் கொண்டிருப்பாராக இருந்தால் அவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நொம்பலமான வேதனையை கொடுத்து விடுவான். மூன்றாவதாக ஒரு மனிதனை அடையாளப்படுத்தினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிலுன் முஸ்தக்பிருன், வறுமையில் இருப்பார், ஆனால் பெருமை அடிக்கக்கூடியவராக இருப்பார். வறுமை, அவர் ஜகாத்தை எடுக்கக்கூடிய கூட்டத்தினரில் ஒருவராக இருப்பார், ஆனால் பேசுகின்ற பொழுது பொருளாதாரத்தில் உச்சகட்டத்தை அடைந்தவர் போன்று பேசுவார். எங்களுடைய பொருளாதாரம் எப்படி என்று தெரியுமா? அவர் பேசுகின்ற பொழுதெல்லாம் பெருமை அடித்துக் கொண்டே பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் ஆயில் அவருக்கு பிறர்தான் கொடுக்க வேண்டும். இப்படியான நிலைமையில் இருக்கின்ற ஒருவரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். வறுமையில் இருக்கின்றீர்களா? அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வின் பால் நெருங்குவீர்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களை பொறுப்பேற்றிருக்கின்றான் என்று சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய உறவுகளே, இந்த மூன்று பேரையும் அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தி விட்டு சொன்னார்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களோடு பேசவும் மாட்டான், வலா யுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், வலா யன்துர இலைஹிம், அவர்களை பார்க்கவே மாட்டான், வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு நொம்பலமான வேதனை, நரகத்தில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றாவது குழுவினரை மூன்று பேரையும் அடையாளப்படுத்தினார்கள்.